ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Tamil Nadu அரசியல் களம் பரபரப்பாயிருக்கு. அது காரணம் என்னன்னா, ஆளுநர் மாளிகை முன்னாடி இருக்க அந்த வாசல்ல நேற்று 2 பெட்ரோல் குண்டுகள் வந்து வீசப்பட்டிருக்கு. ஏன்னா ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு வார காலமாக ஒரு முட்டல் மோதல் போக்கு தான் வந்து இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, இன்னைக்கு இரவு வந்து குடியரசுத் தலைவர் தமிழ்நாட்டுக்கு வராங்க, ஆளுநர் மாளிகைக்கு வராங்க. இந்த சூழல்ல அந்த வாசல்ல 2 பெட்ரோல் பாம் வீசப்படுதுங்கிறது ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையா எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்க. ஒரு ஆபத்தான போக்கு, தமிழ்நாடு அரசு கிட்ட எதுவுமே கிடையாது, சட்ட ஒழுங்கையும் கையிலேயே வச்சுக்கலங்கிற மாதிரிதான் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெட்ரோல் குண்டு வீசினது யாருன்னா கர்கா வினோத் அப்படிங்கிற ரவுடி. இந்த ரவுடி வந்து 2015ஆம் ஆண்டே டி நகர்ல டாஸ்மாக் முன்னாடி டாஸ்மாக்ல பெட்ரோல் குண்டு வீசினாரு. புடிச்சு விசாரிச்சப்போ ஒரு அரசியல்வாதியோட பிரமுகர் தான் வீச சொன்னார்னு வாக்குமூலம் கொடுத்தாரு. அதற்கு பிறகு தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டு வீசினாரு.
ம்.
அப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ரவுடியா இருக்கான், அவன் வந்து கஞ்சா வாங்கி கொடுத்தான், அது இல்லாம காவல்துறை என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, தான் வீசுன்னு அப்படின்னு வாக்குமூலம் வந்து கொடுத்தான் அந்த கர்கா வினோத். இப்ப அண்மையில பாஜக அலுவலகத்துக்கு முன்னாடியே வந்து பெட்ரோல் குண்டு வந்து வீசியிருந்தாங்க, புடிச்சு ஜெயில போட்டிருந்தாங்க. இப்பதான் பெயில வந்திருக்கான். வந்து ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள வேலையை கட்டியிருக்கான். என்ன கர்கா வினோத் சொல்லியிருக்கான்னா, ஏன் வீசுனீன்னு விசாரிச்சப்ப, இல்ல இல்ல ஆளுநர் வந்து நிறைய கோப்புகள் அப்படியே வச்சிருக்காரு, அது இல்லாம நீட்டு கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு நீட்டு எதிர்ப்புக்கு அந்த மசோதாக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான்.
ம். ம்.
அது இல்லாம எனக்கு ஜாமீன் கிடைக்கும் தடையா இருந்திருக்காரு ஆளுநர்னு சொல்லிட்டு பல விஷயங்களை சொல்லியிருக்கான். இப்ப ஜாமீன் கிடைக்கல சரியா வச்சிருக்கணுங்கிறது ஏத்துக்கிற மாதிரி இருக்கு.
ஓ! ம்.
ஆளுநர் கையெழுத்து போடாததுக்கும் ரவுடி உனக்கு என்ன சம்பந்தம் தான் அந்த பொதுமக்களுக்கு வந்து கேள்வி எழுது.
<laughs> ம்.
ஆனா எது எப்படியோ நேற்று வந்து ஒரு பெரிய அசம்பாவிதம் தடுக்கப்பட்டிருக்கு அங்கிருந்த காவல்துறையால. அங்க வந்து மத்திய பாதுகாப்பு படையினரும் இருந்திருக்காங்க, தமிழ்நாடு காவல்துறையினரும் இருந்திருக்காங்க. கர்கா வினோத் வந்து பெட்ரோல் பாம் எடுத்துட்டு வந்து 4 எடுத்துட்டு வந்திருக்கான், 4 பாட்டில்ல 2 வீசின உடனே மீதி 2 வீச விடாம வந்து புடிச்சிருக்காங்க அவனை.
ம்.
அந்த வாசல்ல அந்த கேட்டு பகுதிக்கு முன்னாடி இருந்த தடுப்புகள்ல ஒரு சின்ன சேதம் வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த ரோட்ல எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி அந்த பெட்ரோல் எரிஞ்சு ரோடும் ஒரு மாதிரி நாஸ்தியா இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து நாஸ்தியா இருக்கு.
ஆமா.
அதுக்குள்ளார எல்லா பக்கமும் தகவல் போய் எல்லா பக்கமும் பரபரப்பாயிருச்சு நேத்து சென்னை காவல்துறையே. கிண்டியில் இருக்கிற அந்த காவல்துறை, சைதாப்பேட்டையில் இருக்கிற காவல்துறை, கமிஷனர் அலுவலகத்திலிருந்து, டிஜிபி அலுவலகத்திலிருந்து எல்லாருமே நேற்று அங்க முகாம் போட்டு தடயவியல் நிபுணர்கள் கூட வந்து அங்க ஆராய்ஞ்சிருக்காங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு.
ம்.
இது வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை தான் சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் எல்லாருமே வந்து பேசுறாங்க. ஆல்ரெடி ஒண்ணுமே சரியில்லைன்னு நாங்க சொல்லிட்டு இருக்கோம், இப்ப பாருங்க ஆளுநர் மாளிகை முன்னாடியே பெட்ரோல் வீசுற அளவுக்கு வந்து நிக்குதுங்க சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறான்.
ஆமா. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அதான் சொல்றாரு. தமிழ்நாட்டுல உளவுத்துறையும் சரி, காவல்துறையும் சரி செயல்படவே இல்லை. அவங்க என்ன பண்றாங்கன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அந்த அமைதி பூங்கான்னு ஒரு அடையாளம் இருக்கு, அதுக்கே இப்ப ஆபத்து வந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்காரு.
இன்னொரு பக்கம் வந்து ஓபிஎஸும் இதுல வந்து என்ன சொல்றாருன்னா, திமுக அரசு வந்து இந்த வன்முறையாளர்களை சாஃப்டா டீல் பண்றாங்க, அதனால அவங்கெல்லாம் குளிர் விட்டு போய் இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபடுறாங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு. எதிர்கட்சியில உள்ள எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக அரசு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி மக்களை திசை திருப்புற வேலையை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க, சட்டம் ஒழுங்கா கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. குற்றவாளிகள் எளிதா வந்து நடமாடிட்டு இருக்காங்க சாலைகள்ல அப்படின்னு சொல்றாரு. அதை நம்ம ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு.
குற்றவாளிகள் வந்து சாலைகள்ல மட்டும் நடமாடல, கட்சி அலுவலகத்துக்குள்ளேயும் நடமாடிட்டு இருக்காங்க பல கட்சி அலுவலகத்துக்குள்ளார.
ஆமா.
அது ஒரு தனி டாபிக். எல்முருகன் வந்து வீடியோலாம் வெளியிட்டு இருந்தாரு.
ஆமா, அந்த வீடியோல அவரும் எல்லாரும் சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனா அதுல முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், ஏற்கனவே ஒரு சண்டை நடந்து ஓஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது யார் நம்பர் 1, ஆளுநரா முதல்வரான்ட்டு. அதுல என்ன சொல்றாருன்னா, கான்ஸ்டிடியூஷன்ல அதிக உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஆளுநருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருக்காரு.
சொல்றாரு. ஆளுநர் அதை குறிப்பிட்டிருக்காரு.
ம்.
நேத்து ஆளுநர் மாளிகையிலிருந்து கமிஷனர் ஆபீஸ்க்கு ஒரு புகார் போயிருக்கு.
ம்.
அதுல வந்து ஆளுநர் மாளிகையுடைய டெப்டி செக்ரட்டரி தான் அந்த வந்து கடிதத்தை அனுப்பியிருக்காரு, அந்த புகார் கடிதத்தை அனுப்பியிருக்காரு. அதுல ஃபர்ஸ்ட் வார்த்தை என்னன்னா, கான்ஸ்டியூஷன் ஹெட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க.
ஓகே. ஆ, ஆ.
Governor கூட அவங்க குறிப்பிடல, அவங்க வந்து தமிழ்நாடோட ஹெட்டா ஆளுநர் தான் வந்து பாக்குறாங்கன்னு தெளி தெளிவா புரியுது.
ம்.
அந்த புகார் கடிதத்துல என்ன இருந்ததுன்னா, அச்சுறுத்தல் நிறைந்த ஒரு சூழலை எப்படி ஆளுநரால சிறப்பா பணியாற்ற முடியும்? இதுக்கு முன்னாடி ஏப்ரல் 18ஆம் தேதி தர்மபுரம் ஆதீனத்துக்கு போனப்ப கற்களை எல்லாம் வீசி எறிஞ்சாங்க ஆளுநரை நோக்கி.
ம்.
அந்த சமயத்துல வீசினவங்க மேல இது வரைக்கும் எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணவே கிடையாது. அதே மாதிரி திமுக மேடைகள்ல ஆளுநர் எதிர்த்து நிறைய பேர் பேசுறாங்க, அவதூறா வந்து பேசுறாங்க, வரவு மீறி வந்து பேசுறாங்க. இப்ப வந்து பெட்ரோல் குண்டு வீசுற அளவுக்கு போயிருக்கு, கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், உரிய விசாரணை தேவைன்னா சொல்லியிருந்தாங்க. நேத்தே வந்து விசாரணை கூட்டிட்டு போயிருந்தாங்க. இப்ப வந்து சிறையில் அடைச்சிருக்காங்க அந்த கர்கா வினோத்தை.
ம்.
இப்ப இன்னைக்கு வந்து ஆளுநர் மாளிகையிலிருந்து இன்னொரு ட்வீட் வந்து போடப்பட்டிருக்கு. இது வந்து விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொல்லப்பட்டிருக்கு, யார் பெட்ரோல் பாம்பு வீசுனாங்கிறத முழுமையா ஆராய்ஞ்சிருக்கணும், இவங்க டக்குன்னு இப்படி பண்ணதுனால முழுமையான விசாரணை நடக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ஆளுநர் தரப்புல இருந்து ஒரு ஆதங்கமான ஒரு கடிதம் வந்திருக்கு, ஆங்கிலத்திலையும் இந்த தமிழ்லையும்.
ஆமா, பின்னணியில யார் இருக்காங்கன்னு விசாரிக்கணுங்கிற மாதிரி அதுல சொல்லியிருக்காங்க.
ஆனா ஆமா, புகார் கடிதத்தில் ஆளுநர் அப்படி சொல்லியிருந்தா கூட ஆளுநர் தனிப்பட்ட முறையில என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு எக்ஸ் தளத்துல போடுறப்ப பெட்ரோல் குண்டு அந்த வீசப்பட்டப்பவே வந்து காவல்துறை வந்து புடிச்சிட்டாங்க, வாசல் தான் சேதம் ஏற்பட்டிருக்கிறதே அதுல வந்து குறிப்பிட்டிருக்காரு தமிழ்நாடு ஆளுநர்.
ம்.
ஆனா இது திமுகவுக்கு ஒரு பெரிய தலைவலி தான். ஏன்னா வந்து Governor அலுவலகம் முன்னாடியே, அதுவும் இவன் முதல் டைம் அவன் வீசுறான், இதுக்கு முன்னாடி ஹிஸ்டரி இருந்திருக்கு அவனுக்கு.
ம்.
இப்போ அவன் எங்க போறான் என்ன பண்றாங்கிறத உளவுத்துறை நோட் பண்ணிருக்கணும்ல.
ஆமா.
அப்ப உளவுத்துறை ஃபெயிலியர் இருந்தா சொல்லிட்டு பிஜேபி காரங்களும் சொல்றாங்க, அதிமுக காரங்களும் சொல்றாங்க.
ஆமா, இது
அதுவும் குடியரசுத் தலைவர் இன்னைக்கு வர்றாங்க நைட்டு, அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம்.
ம். ஆமா, நீங்க சொன்ன மாதிரி இந்த உளவுத்துறை என்னதான் பண்ணிட்டு இருக்காங்கன்னே தெரியல. தொடர்ச்சியா அவன் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடும் போது அவனை கண்காணிக்க தவறி இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, ரோட்ல போற போக்குல எவனோ ஒருத்தன் குண்டு போட்டான்னா அதுக்கு உளவுத்துறை எப்படி பொறுப்பாகும்? திமுக அரசு மேல ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தணும்னு பிளான் பண்ணி ஒரு சதிச்செயலா தான் அதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயம் சொல்றாரு. ஆனா முதல்வர் வந்து எதிரிக்கும் பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறதுல கரெக்டா தான் இருக்காரு. நாங்க பாதுகாப்புலாம் கரெக்டா தான் கொடுத்துட்டு இருக்கோம், அவனை பிடிச்சி விசாரிச்சுட்டு இருக்கோம், அவன் வந்து சமூக விரோதியா இல்ல மனநல பிரச்சனையில அப்படி பண்ணிட்டானாங்கிறத விசாரணையில தெரிய வரும்னு சொல்லியிருக்காரு.
ஜெயில புடிச்சு கர்கா வினோத பல டைம் போட்டிருக்காங்கல்ல, ஜெயில புடிச்சு போறதுக்கு முன்னாடி மருத்துவ சோதனை தான் நடக்கும். அவன் மைண்ட் ஸ்டெபிலிட்டி கரெக்டா இருக்கா இல்ல ஏதாவது மனப்பிரச்சனை இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்ப இது வரைக்கும் தமிழ்நாடு காவல்துறை அதை பார்க்கவே இல்லையா அவனுக்கு?
இல்ல பார்த்தது இவருக்கு தெரியலையான்னு தெரியல, சட்டத்துறை அமைச்சருக்கு. ஆக மொத்தத்துல இது ஒரு பெரிய பிரச்சனையா தான் வெடிச்சிருக்கு. எதிர்கட்சிகள் ஃபுல் வீச்சுல இதை கையில எடுத்திருக்காங்க.
ஆமா. இன்னொரு பக்கம் என்னன்னா, ஏன் குடியரசுத் தலைவர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்கன்னா, நாளைக்கு வந்து கடல்சார் பல்கலைக்கழகத்துடைய 8வது பட்டமளிப்பு விழா கொடுக்கறதுக்காக வராங்க. ஆளுநர் மாளிகையில தான் தங்க போறாங்க இன்னைக்கு நைட்டு.
ஓகே.
ஆமா, நாளை காலையில வேற ஒரு அரை மணி நேரம் வந்து முக்கியமான பிரமுகர்களை சந்திக்க போறாங்களாம். யார் யார் அந்த பிரமுகருங்கிறது நாளைக்கு நம்ம ஷோல சொல்லுவோம்.
டெல்லியில இருந்து குடியரசுத் தலைவர் இங்க வராங்கல்ல, இங்க இருந்து ஒருத்தரை நாங்க டெல்லிக்கு அனுப்பியே தீர்வோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த பிரதமர் யாரு, மோடியா ராகுலா கார்கேவான்னு பேசிட்டு இருக்காங்கல்ல. ஆனா இவர் தாங்கிற மாதிரி ராஜேந்திர பாலாஜி பேசியிருக்காரு.
ஏன் மோடி எங்கள் டேடின்னு பேசினாரேப்பா,
பேசினாரு, இப்ப மாத்திக்கிட்டாரு போல, மோடிக்கே டாடி எங்க எடப்பாடி அப்படின்னு.
அது பெரிய தப்பாச்சே.
ஆமா, ஆனா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி ஒண்ணு எடப்பாடியை விரல் நீட்டுறவரு பிரதமர் ஆகணும், இல்லைன்னா எடப்பாடியே பிரதமர் ஆகணுங்கிறது அவரோட ஆசை. அந்த ஆசையை மேடைகள்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா,
அதை பத்தி அண்ணாமலைகிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி சொல்றாங்களேன்ட்டு. கொஞ்ச நேரம் சிரிச்சாரு. நானும் கேட்டேன், எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த கேள்வியை விட்டு போனார்ல.
நேற்று ஷோலே சொல்லியிருந்தேன், நீங்க ஷாப்பிங் போனதுனால நேற்று ஷோவே பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
ஷாப்பிங் எங்க போனேன்?
சரி வாங்க, அடுத்து வாங்க.
சரி, அதனால என்ன சொல்றாரு, அந்த அதுக்கு திரும்ப ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்றாருன்னா, நான் சொல்றதெல்லாம் கேட்டு சில பேர் சிரிக்கிறாங்க. ஐ.கே. குஜ்ரால் எப்படி ஆனாரு, தேவகவுடா வந்து பிரதமர் ஆனாரு, அதெல்லாம் சூழ்நிலை அமையும் போது எம்பிக்கள் பேராதரவு இல்லைனாலும் ஆக முடியும், அதை வந்து எடப்பாடி நிகழ்த்தி காட்டுவாருங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. சரி, ஓகே, அது அவரோட விருப்பம் அது.
அது அவருடைய ஆசை, ராஜேந்திர பாலாஜியோடைய ஆசை.
ஆமா.
ஆனா இவருக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடம்னா என்ன ஆரியம்னா என்னன்னு கேட்டா கூட அது அறிஞர்கள்லாம் சொல்லணுங்கிறாரு. கட்சி பேர்ல இருக்கிறதுக்கே அர்த்தம் தெரியாம ஒரு பொதுச் செயலாளர் இப்பதான் நம்ம வந்து பாக்குறோம் முதல் முறையாக.
ஆமா இருக்காரு. இன்னொருத்தருமே வந்து இப்ப வந்து மாட்டிக்கிட்டு இருக்காரு திரும்ப அண்ணாமலை.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வீரலட்சுமி, அந்த தமிழர் முன்னேற்ற படை விஜயலட்சுமி பிரச்சனையில உள்ள வந்தாங்கல்ல, அவங்க 1000 கோடி ஊழல் பண்ணியிருக்காரு அண்ணாமலைன்னு சொல்ல, அதை பத்தி கேட்டாங்க.
ம்.
அது யார் வீரலட்சுமி?
ம்.
எனக்கு வீரலட்சுமி, சூரலட்சுமி, பங்காரு லட்சுமி எல்லாம் எனக்கு தெரியாது, நான் கோயில்ல தான் அதெல்லாம் பார்த்திருக்கேன்.
ம்.
அவங்க எனக்கு தெரிஞ்ச ஒரே வீரலட்சுமி கோயில்பட்டியில அந்த ஆங்கிலேயர்கள் காலத்துல தீண்டாமை எதிர்த்து போராடினாங்க, அவங்கள மட்டும் தான் தெரியும்னு சொல்லிட்டாரு.
ம்.
ஆங்கிலேயர் காலத்துல எங்கெங்க அவங்க இருந்தாங்க, அவங்க 1960க்கு அப்புறம் தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லி இப்ப எல்லாரும் திரும்ப அவருக்கு பதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஏதாவது அந்த காலகட்டத்துல அவருக்கு பிரச்சனையா இல்ல நம்பர்லயே பிரச்சனையா என்னன்னு தெரியல.
நம்பர்லயும் பிரச்சனை, காலகட்டத்திலயும் பிரச்சனை, உண்மையை சொல்றதுலயே பெரிய பிரச்சனை.
பிரச்சனையா இருக்கு அவருக்கு.
அடுத்த செய்தி போறதுக்கு முன்னாடி ஒரு அப்டேட்டு. இந்த கருக்கா வினோத்தை விசாரிக்கிறதுக்காக என்னையே வந்து களத்துல இறங்கியிருக்காங்கன்னா, யார் இவரை ஜாமீன்ல எடுத்தது, ஜாமீன்ல எடுத்ததுக்கு பிறகு எங்கெல்லாம் போனாரு, யார் இவருக்கு பண உதவி செய்யறது, எல்லாத்தையும் விசாரிக்க போறாங்களாம்.
ஓகே.
ரொம்ப ஆக்சுவலி இந்த விவகாரம் சூடு பிடிச்சிருக்குன்னு தெளிவா தெரியுது.
ம்.
அதே மாதிரி ராகுல் காந்தி யூடியூப் சேனல் நமக்கு எவ்வளவு பேர் தான் போட்டியாளருங்கிறது தெரியல.
ம். மோடி தான் யூடியூபர்னு சொல்லிட்டு இருந்தாரு. இவரும் வந்து யூடியூப் சேனல்ல வந்து
இவர் வந்து இப்ப இன்டர்வியூலாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு.
ஆகா.
அது ஒரு இன்டர்வியூ மாதிரி இல்லை, ஒரு கலந்துரையாடல் மாதிரி தான் இருந்தது. ஒரு 27 நிமிஷம் 22 நிமிஷம் வந்திருக்கு.
சரி. ம்.
எல்லாத்தையும் உட்காந்து பார்த்து இன்ட்ரெஸ்டிங்காக தான் எடுத்திருக்காங்க.
ஓகே.
ராகுல் காந்தி யார் இன்டர்வியூ எடுத்திருக்காருன்னா சத்யபால் மாலிக், முன்னாள் ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய ஆளுநராக இருந்தவர்.
ம்.
அதுக்கு முன்னாடி எம்பியா இருந்திருக்காரு, அமைச்சராக இருந்திருக்காரு, பிஜேபி நெருங்கிய வட்டாரங்கள்ல வந்து நெருக்கமானவராக இருந்திருக்காரு. அண்மையிலும் குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தார்ல, புல்வாமா தாக்குதலுக்கும் அது பயன்படுத்திக்கிச்சு பிஜேபி தேர்தல் அரசியலுக்குன்னு சொல்லியிருந்தார்ல.
ம். ஆமா.
அப்படியே மெல்ல மெல்ல அந்த டாபிக்ல வராரு. ஒரு இன்டர்வியூ மாதிரியே எடுக்கிறாருப்பா ராகுல் காந்தி.
ம்ஹ்ம். ம். ஓகே.
சூப்பரா ஆக்சுவலி எடுத்திருந்தாரு அவரு.
ஆஹா.
எங்க படிச்சீங்க, எப்படி உள்ள அரசியலுக்கு வந்தீங்க, 26 வயசுலயே அவர் வந்து எம்எல்ஏ ஆயிட்டாராம் சத்யபால் மாலிக்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் இந்த மேட்டருக்கு வராரு. அன்னைக்கு வந்து ஒரு காட்டுக்குள்ள இருந்தாரு, ஷூட்டிங் நடத்திக்கிட்டு இருந்தாரு பிரதமர் மோடி. காலையில இப்படி ஒரு விவகாரம் நடந்த உடனே நான் அவருக்கு திரும்ப திரும்ப கால் பண்ண எடுக்கவே இல்லை. 6 மணிக்கு தான் போன்ல வந்தார் அவரு. வந்தோடனே இந்த மாதிரி நம்மளுடைய தவறுனாலதான் நம்முடைய வீரர்கள் புல்வாமால இறந்து போயிட்டாங்கன்னு நான் சொன்னேன். உடனே மோடி நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, இதை பத்தி யார்ட்டையும் நீங்க பேசாதீங்கன்னு வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதற்கு பிறகு நான் 2 சேனலுக்கு பேட்டி கொடுத்தேன். அஜித் தோவல் எனக்கு கால் பண்ணி நீ யாருக்கும் நீங்க பேட்டி கொடுக்காதீங்கன்னு சொன்னாரு.
ம்.
தோவல் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு தான், ஒரே காலேஜில் படிச்சிருக்காங்களாம் சத்யபால் மாலிக்கும் தோவலும்.
ஓகே.
அதுக்கப்புறம் நான் யார்ட்டையும் பேசவே இல்லை. ஆனா என்ன நடந்திருக்குன்னா, 5 விமானங்களை 4 மாதமா கேட்டுட்டே இருந்தாங்க ராணுவத்துறை சார்பாக உள்துறை அமைச்சர்கிட்ட. உள்துறை அமைச்சகம் கையெழுத்து போடல, கடைசியில் நிராகரிச்சுட்டாங்க. அதனாலதான் அவங்க பேருந்துகள்ல ஆபத்தான ஒரு பயணத்தை மேற்கொண்டு வர வேண்டியதா இருந்தது. அந்த சமயத்துலதான் அந்த மாதிரி விபத்து நடந்து நம்மளுடைய வீரர்களை நம்ம வந்து பலி கொடுத்துட்டோம். இது வந்து பிஜேபியே இந்த புல்வாமா தாக்குதல பண்ணாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனா கண்டுக்காம இருந்தாங்க அந்த வீரர்கள் போற சமயத்துல. அதற்கு பிறகு நான் பேச ஆரம்பிச்சபடி வாயடைக்க தான் பார்த்தாங்கிறத குற்றச்சாட்டா வச்சிருக்காரு அவரு.
ம்.
ஆனா அதே மாதிரி தேர்தல் நேரத்துல வந்து நீங்க வாக்களிக்கிறப்ப புல்வாமா மனசுல வச்சுட்டு வாக்களிங்க வாக்களிங்கிறதையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம்னு சொல்லிட்டு தன்னுடைய மனசாட்சி உறுத்தின விஷயத்தை வெளியே வந்து சொல்லியிருக்காரு.
ம். ஓகே. அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு.
இன்னொரு விஷயம் வந்து அந்த நியூஸ் கிளிக் பத்திரிகையாளர்கள், இப்ப அந்த நியூஸ் கிளிக்கோட ஆசிரியர் பிரபீரையும் HR head அமித்தையும் வந்து டெல்லி போலீஸ் கைது பண்ணி கூட்டிட்டு போனாங்க. அதுவும் பயங்கரவாதிகள் மாதிரி கைது பண்ணி கூட்டிட்டு போனது பெரிய சர்ச்சையாச்சு. இப்போ அவங்களுக்கு நீதிமன்ற காவல்ல இருந்தவங்களுக்கு இப்போ போலீஸ் கஸ்டடி கொடுத்துருக்காங்க. 9 நாட்கள் போலீஸ் காவல்ல வச்சு விசாரிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில அவங்க ஒரு கேஸும் உச்சநீதிமன்றத்துல போட்டிருக்காங்க, இந்த வழக்கு செல்லாதுன்னு சொல்லணும், எங்களை விடுவிக்கணும்னு. அதுவும் விசாரணைக்கு வரும்போது தான் போக போக என்ன நடக்குதுங்கிறது தெரியும்.
ஆமா,
இன்னொரு விஷயம், அமலாக்கத்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ராஜஸ்தான்ல ஃபுல் ஸ்விங்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்க வந்து காங்கிரஸ் பிரமுகர்கள் நிறைய பேர் வீட்டுல வந்து ஒரு வாரமாவே அமலாக்கத்துறை ரெய்டு போயிட்டு இருக்கு. இந்த நிலையில என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்ப நாளைக்கு வந்து அசோக் கெலாட் இருக்கார்ல, முதலமைச்சர் அசோக் கெலாட்டோட பையன் வைபவ் கெலாட்டுக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. ஜெய்ப்பூர்லயோ இல்ல டெல்லியிலயோ எங்க அலுவலகத்துக்குள்ள நீங்க வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பண பரிவர்த்தனை வழக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது சம்பந்தமா தான் இவரை வந்து ஏதோ சட்டவிரோதமா பண பரிவர்த்தனை பண்ணியிருக்கதா ஒரு வழக்குல இவர் பேர் அடிபட்டதுனாலதான் சம்மன் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அசோக் கெலாட் என்ன சொல்றாருன்னா, இதுலயே ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு, நாங்க தான் ஜெயிக்க போறோம். ஏன்னா மக்கள் கிட்ட இவங்க போய் கிரவுண்ட் லெவல்ல போய் பார்த்துட்டாங்க, நம்பிக்கை இல்லை மக்களுக்கு பிஜேபி மேல, அதனால இந்த மாதிரி இடியை வச்சு மிஸ்யூஸ் பண்ணி ஓட்டு வாங்கலாம்னு பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதனால தேர்தல்னா ஒரு மாசம் கூட இல்லைல்ல, அதனால இடி ரைடு வந்து அங்க பரபரப்பா போயிட்டு இருக்கு ராஜஸ்தான்ல.
போய்கிட்டு இருக்கு. அது எப்பப்பா பண பரிவர்த்தனைனா எலெக்ஷனுக்கு முன்னாடிதான் எல்லாமே ரைட் பண்ண வருவாங்களா இடி?
அதுதான், அது இடிட்ட தான் கேட்கணும், ஏன் இந்த மாதிரி வந்திருக்கு. ஏன்னா அவங்க ஒரு தன்னாட்சி அமைப்பு, அவங்க வேற யாரும் தலையிட முடியாதுல்ல.
தலையிட முடியாது, கரெக்டு தான்.
ஸோ அவங்க அந்த மாதிரி தான். ஆனா இவங்க யூபி போலீஸ் இருக்காங்கல்ல, சட்டம் ஒழுங்கு இந்தியாவிலே எங்க சிறப்பா இருக்குன்னு கேட்டா யூபி தான் சொல்லிட்டு அமித்ஷாவும் சொல்லுவாரு, மோடியும் சொல்லுவாரு, யோகியும் சொல்லுவாரு. யூபி போலீஸை 3 வருஷமா ஏமாத்திருக்காரு ஒருத்தர், அதுவும் பிஜேபி ஆள்னான்னு சொல்லியிருக்காரு.
ஓ, அது ஏமாத்தலப்பா, ஏமாத்த நாங்க விட்டோம்.
அவர் வந்து மோடியோட போட்டோ, ஓ விட்டு பிடிச்சிருக்காங்களா, 3 வருஷம் விட்டுட்டு அப்புறம் பிடிச்சிக்கோன்ட்டு. எப்படின்னா அவர் மோடியோட போட்டோ எடுத்திருக்காரு, யோகியோட போட்டோ எடுத்திருக்காரு, அமித்ஷாவோட எடுத்திருக்காரு, ராஜ்நாத் சிங்கோட எடுத்திருக்காரு.
போட்டோ எடுத்ததெல்லாம் பெரிய பிரச்சனையா?
போட்டோ எடுத்துட்டு அதை வச்சு நான் வந்து பிஜேபியோட மகாராஷ்டிரா தலைவர்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் நான் வந்து முன்னாள் சென்சார் போர்டு அதிகாரின்னு சொல்லியிருக்காரு. அதிகாரியா நடிச்சிருக்காரு, அரசியல்வாதியா நடிச்சிருக்காரு.
ம்.
நடிச்சு வந்து எனக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த ராமர் கோயில் இருக்குல்ல, அது வந்து மோஸ்ட் ஒரு செக்யூர்டு பிளேஸ்ன்னு சொல்றாங்க.
ம்.
யாரும் அவ்வளோ சீக்கிரம் உள்ள போய் வீடியோ எடுக்க முடியாது. அங்கெல்லாம் உள்ள போய் வீடியோலாம் எடுத்து போட்டிருக்காரு.
ம். ம்.
ஸோ இந்த அளவுக்கு ஏமாத்திருக்காரு 3 வருஷமா. யார் அவர்னா அனூப் சௌத்ரிங்கிறது அவர் பேரு.
ம்.
இவரை வந்து இப்ப 3 வருஷம் கழிச்சு ஒரு வழியா கண்டுபிடிச்சிருக்காங்க. இவர் நிறைய பண மோசடி பண்ணியிருக்காருன்ட்டு. இங்க மட்டும் இல்லையா, யூபியில மட்டும் இல்லையா, ராஜஸ்தானு, உத்தரகாண்டு, மத்திய பிரதேசம்னு எல்லா இடத்துலயும் பண்ணியிருக்காரு இந்த பிஜேபியோட தலைவர்லாம் சொல்லி.
ம்.
ஸோ நம்பி நிறைய பேர் பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க.
இவரை வச்சு ஒரு வெப் சீரிஸ் எடுக்கலாம்.
ஆமா, எடுக்கலாம். ஆனா வந்து யூபி போலீஸை வச்சும் கூட எடுக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு.
அதான் ஆக்சுவலி இவர் எங்கிருந்து எடுத்துட்டு போறாருன்னா, அரசியல்வாதிகள் சிறந்து நடிக்கிறாங்களே நிறைய உடைகள்லாம் போட்டுட்டு, அதெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்த மாதிரி விதவிதமான கெட்டப்ல தசாவதாரம் மாதிரி வேற வேற கெட்டப்ல வந்து ஏமாத்த ட்ரை பண்ணியிருக்காரு 3 வருஷமா.
ஆமா.
இப்ப வந்து பிடிபட்டிருக்காரு. அதான் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்பட்டு தானே ஆகணும்.
ஆமா.
இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த ரத யாத்திரையை போக போறாங்களா பிஜேபி சார்பாக.
ம்ஹும்.
அந்த வளர்ச்சி பணிகள் எல்லாம் மக்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக நவம்பர் 2 இருந்து ஜனவரி 2 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம், 2.5 மாத காலம் வந்து போக போறாங்க.
ம்.
அதுக்கு வந்து சிறப்பு அதிகாரிகளாக பல ஐஏஎஸ் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
இதனால கொந்தளித்த எக்ஸ் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், ரிட்டையர் ஆன ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் மோடி கடிதம் எழுதியிருக்காங்க.
ம். ஓகே.
சர்மாங்கிறவர் என்ன எழுதியிருக்காருன்னா, இது வரைக்கும் இந்திய நாட்டுல இந்த மாதிரி நடந்ததே கிடையாது, இப்படிலாம் பண்ணவே கூடாது, பிரச்சாரத்துக்கெல்லாமா நீங்க வந்து அதிகாரிகளை நீங்க வந்து பயன்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அதிகாரிகளும் எழுதிட்டு இருக்காங்க கடிதம் மத்திய அரசு நோக்கி.
ம். அதிகாரிகள். ம்.
கடிதம் எழுதுனா அவங்க செவி சாய்ச்சிருவாங்களா?
ஆமா.
ஏங்க, குடியரசுத் தலைவரை கூப்பிடணும் கூப்பிடணும், நாடாளுமன்ற திறக்கிறதுன்னு சொல்லிட்டு பல போராட்டங்கள் நடந்தது, ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது, பல கடிதங்கள் அனுப்புனாங்க.
எது?
கூப்பிட்டாங்களா? கூப்பிடல.
கூப்பிடல.
இல்ல.
ஓகே. இப்ப ராமர் கோயில் வேற திறக்க போறாங்கல்ல, அதனால குடியரசுத் தலைவரை கூப்பிடுவாங்களான்னு ஒரு எதிர்பார்ப்பு வந்திருக்கு. ஆனா நேத்து வந்து பிரதமர் மோடியை சந்திச்சு அந்த அயோத்தியில உள்ள ட்ரஸ்ட் சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் போய் நேர்ல பார்த்து வந்துடணும் நீங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஜனவரி 22ஆம் தேதி
நான் வராமலா? நான் தானே அடிக்கடி நாட்டினேங்க.
ஆமா, அதனால வந்து ஜனவரி 22ஆம் தேதி வந்து அங்க ராமர் சிலையை நிறுவிட்டு அந்த திறப்பு விழா வந்து கோலாகலமா நடத்த போறாங்களாம். ஸோ அது வந்து நான் போறேன், எனக்கு வந்து இது ஒரு உணர்வுபூர்வமான நாள் இன்னைக்கு, இந்த பத்திரிகையை வாங்கினது, அதுல கலந்துக்க போறேங்கிறதே என் வாழ்நாளிலே வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வுல நான் கலந்துக்க போறேங்கிறதே என்னை ஆசீர்வதிக்கப்பட்டவனா ஃபீல் பண்ண வைக்குது அப்படின்லாம் சொல்லி மோடி வந்து தன்னோட அந்த எக்ஸ் பேஜ்ல வந்து போட்டிருந்தாரு.
ஜெய் ஸ்ரீராம்.
ஸோ
இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்குமான அந்த போர் உச்ச கட்டத்தை வந்து எட்டியிருக்கு. வான்வழி தாக்குதல் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன மக்கள் மீதே நடத்திக்கிட்டு இருந்தாங்க. சூப்பர் மார்க்கெட்டு, மருத்துவமனை, பள்ளிக்கூடம், தேவாலயம்னு எதையுமே விடாம வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க மசூதின்னு. இப்போ வந்து தரைவழி தாக்குதலும் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ரத்தாறு தான் ஓடப்போகுதுன்னு தான் வந்து சொல்றாங்க. இப்போ வந்து பீரங்கிகள் எல்லாமே பாலஸ்தீனத்தை நோக்கி வந்து போய்கிட்டு இருக்கு, உள்ள என்டர் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இந்த செய்திகள்லாம் கேட்கிறப்ப ரொம்ப கவலையா தான் இருக்கு.
ஆமா, இது இன்னும் பெருசாகுமோ அப்படிங்கிற பயம் வந்து வருது. இன்னொரு விஷயமுமே வந்து இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அவரோட மகன் மூன்றாவது மனைவி சாராங்கிறவங்களுக்கு யாயிர் நெதன்யாகுன்னு ஒரு பையன் இருக்காரு. இவர் ஏற்கனவே வந்து ஒரு சர்ச்சையிலலாம் சிக்கியிருக்காரு. அனைத்து இஸ்லாமியர்களும் இந்த நிலத்தை விட்டு எப்போ போறாங்களோ அப்பதான் இஸ்ரேல் வந்து அமைதியா இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபேஸ்புக்ல பதிவெல்லாம் போட்டு இவரை ஒரு 24 ஹவர்ஸ் பேன்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க ஃபேஸ்புக்ல இருந்து. இப்போ என்னன்னா இவர் அதே மாதிரி ஒரு சமூக வலைதளத்துல என்ன போட்டிருக்காருன்னா, நான் வந்து ஜாலியா இருக்கேன், பீச்ல இருந்து ஒரு போட்டோ போட்டு ஜாலியா இருக்கேங்கிற மாதிரி ஒரு பதிவை போட்டிருக்காரு. அமெரிக்காவோட மியாமியில உள்ள கடற்கரை பகுதியில தான் இவர் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காருங்கிறது இப்ப பெரிய டாக்கா மாதிரி இருக்கு இஸ்ரேலுக்குள்ளேயே. ஏன்னா எல்லாரும் போர் அங்க வந்து ராணுவ பயிற்சிங்கிறது கட்டாயமா இருக்கு. ஸோ எல்லாருமே வீட்டுல இருந்து ஆட்களை அனுப்பணுங்கும் போது இவர் வந்து பயிற்சி முடிச்சுட்டு வேற வேலைக்கு போனவங்க கூட போருக்காக திரும்ப வந்திருக்காங்க. ஆனா இவரோட மகனே, பிரதமரோட மகனே வெளியே போய் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. நாங்கெல்லாம் இங்க நாட்டுக்காக செத்துட்டு இருக்கும்போது இவர் போய் இப்படிலாம் பண்ணலாமான்னு ராணுவ வீரர்களும் சரி, அவங்க குடும்பத்தை சேர்ந்த சிலருமே இதெல்லாம் வந்து வெளியே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சர்வதேச ஊடகங்களுக்கு இது தொடர்பா பேட்டியெல்லாம் கொடுத்து ஆரம்பிச்சதுனால நெதன்யாகுக்கு ஒரு பெரிய நெருக்கடி வந்திருக்கு.
ஆமா, என்னன்னா ரைட் விங்கை சேர்ந்த அந்த இஸ்ரேல் ரைட் விங்கை சேர்ந்தவங்கலாம் ஒரு போட்டோ, பழைய போட்டோ ஒண்ணு இருக்கு, அவர் நெதன்யாகு ஒரு மகனுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி போருக்கு தான் அனுப்புறான்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டாங்க. அப்புறம் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியுது அவன் வெளிநாட்டுல இருந்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான்னு.
ஆமா, அது வேணா. ஆமா, 9 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த பழைய போட்டோ அது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் வந்து இந்த பாலஸ்தீனத்தை ஒட்டி இங்க கோவையில வந்து பாலஸ்தீன மக்களுக்கு நீதி கேட்டு போராட்டம்லாம் சொல்லி நடத்திட்டு இருந்தாங்க. பல பகுதிகள்லையுமே தமிழ்நாடு முழுக்க அது நடந்தது, இங்க சென்னையிலுமே நடந்தது. ஆனா இந்த போராட்டம் வந்து ஒரு சர்ச்சையா இருக்கு. ஏன்னா பாலஸ்தீன கொடியை வந்து அங்க உக்கடம் பகுதியில் உள்ள மேம்பாலத்துல 3 பேர் வந்து கட்டி விட்டது பெரிய சர்ச்சையானதுனால அந்த 3 பேர் மேலையும் வழக்கு பதிவு பண்ணியிருக்கு தமிழ்நாடு காவல்துறை.
ஆமா, இன்னொரு பக்கம் வந்து இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் ஒரு பனிப்போர் நிலவிக்கிட்டு இருந்ததுல, அது இன்னும் முடியல.
ஆமா.
ஆனா ஒரு சுமூகமான நிலை ஏற்றத்துக்கான முதல் படியா தெரியுது. இந்தியா வந்து எல்லாத்தையும் வந்து நிப்பாட்டி வச்சிருந்தாங்க அந்த விசா ப்ராசஸ் எல்லாத்தையுமே. இப்ப திருப்பி ஆரம்பிச்சிருக்காங்க. சில விசா ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்கதா இந்திய அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா, பிஸ்னஸ், மெடிசின், அப்புறம் கான்ஃபரன்ஸ், மெடிக்கல் சம்பந்தமான விஷயம், கான்ஃபரன்ஸ், என்ட்ரி விசா, இந்த 4 கேட்டகரி மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மற்ற கேட்டகரிகளும் விரைவில் ஓப்பன் செய்வோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இஸ்ரேல் தூதரை நேரில் சந்தித்து போருக்கு தனது ஆதரவை தெரிவித்த நடிகை கங்கனா ரணாவத்.
சந்திரமுகி 2 படத்தை ஹமாஸ் போராளிகளுக்கு போட்டு காட்டுங்க, பயந்து ஓடிடுவாங்க.
ஒரே கையெழுத்துல நீட்டை ஒழிச்சிடுவோம்னு சொல்லிதானே ஆட்சிக்கு வந்தீங்க.
இப்போ ஊரெல்லாம் கையெழுத்து வாங்கிட்டு இருக்கீங்களேடா அப்படின்னு திமுகவை பார்த்து கேட்குறாங்களாம்.
நான் அந்த அளவுக்கு படித்தவன் இல்லை எடப்பாடியார்.
பட் இந்த நேர்மை ரொம்ப பிடிச்சிருக்கு செல்லம்.
ஆல் இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியின் பொதுச் செயலாளரும்
திராவிடம்னா என்னன்னு தெரியாதுன்னு சொன்னவரும் ஒன்னா.
இதோ வந்துட்டேன்.
தமிழ்நாடு ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் அந்த பஞ்சாயத்து என்னைக்கும் ஓய போறதே கிடையாது. ஆளுநர் ரவி தமிழ்நாட்டில் இருக்க வரைக்கும். ஏன்னா பஞ்சாயத்து ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருக்கு.
ம். ஆமா.
நான் சொல்றது வந்து இதுக்கு முன்னாடி சுதந்திர போராட்ட வீரர்களை வச்சு அடிச்சுக்கிட்டதா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இந்த நீட்டு வச்சு அடிச்சுக்கிட்டாங்க, பல விஷயங்கள் அடிச்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து பாம்பு போட்ட விஷயமும் சொல்றாங்க, சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. இல்லை சரி இருக்கு, நாங்க முன்னாடியே பிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு திமுக அரசு சார்பா கமிஷனரே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அதனால my dear பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே கொடுக்கலாம்.
ஓகே. இன்னும் இந்த பஞ்சாயத்து எங்கெங்கெல்லாம் போக போகுதுன்னு தெரியல. ஓகே.
வரும் நாட்களை பார்ப்போம், பேசுவோம் தொடர்ந்து.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.